தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற இந்த காணொளி ஒரு சிறப்பு காணொளி. இந்த காணொளி ஒரு தமிழ் ஜாம்பவனாக இருந்து நம்மிடமிருந்து இப்பொழுது பிரிந்து சென்றுள்ள ஐயா நா. முத்துக்குமார் அவர்களுக்கான ஒரு சிறப்பு காணொளி. அண்ணன் சீமான் அவர்கள் அவரை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தினார். அப்பொழுது அவரை பற்றின பல விஷயங்கள் நமக்கு கேள்விக்குறியாக இருந்தது. பின்னர் தான் தெரிந்தது, சின்ன பசங்க வாயில முதற்கொண்டு இந்த தமிழ் வார்த்தைகளை பேச வைப்பதற்கு, ஏன்னா அந்த காலகட்டத்தில் தமிழை அனைவரும் பேசுவது குறைவுன்னு மாறிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பாடல்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் நா. முத்துக்குமார். அவரை குறித்து அவரின் நினைவு ரீதியாக அண்ணன் சீமான் அவர் பிறந்த நாளுக்கு பகிர்ந்த விஷயத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அண்ணன் சீமான் அவருடைய நினைவு மூலமாக பகிர்ந்திருப்பது என்ன அப்படின்னா, பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் இலக்கியம் படித்து கொண்டிருக்கும் காலகட்டத்திலே எங்களோடு நெருக்கமானவன் முத்து. அறிவுமதியின் அறையில் நாங்களெல்லாம் ஒன்று கூடுவோம். அந்த சமயத்தில் வந்த இலக்கியங்கள் பாடல்கள் குறித்து அக்குவேறாக ஆணிவேராக அலசுவான் அவன். அவனது தந்தை தமிழாசிரியர் என்பதால் இலக்கிய ஆர்வம் சிறிய வயதிலே அவனுக்கு அதிகமாயிருந்தது. பட்டாம்பூச்சி விற்பவன் கவிதை தொகுப்பு அவனுக்கு பலரின் பாராட்டுகளை பெற்று தந்தது. அதே போல அவன் எழுதிய தூர் கவிதை இலக்கிய கூட்டத்தின் ஒன்றில் சுஜாதா அவர்கள் சிலாகித்து பேச அனைவரின் கவனத்தையும் ஈர்த்ததோடு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியது அந்த கவிதை. கவியரங்கு மேடைகளிலும் இலக்கிய கூட்டங்களிலும் கலந்து கொண்டு தன் கவிதைகளால் பலரின் கவனத்தையும் இளம் வயதிலே ஈர்த்தவன் முத்து. ஒரு கட்டத்தில் அவனை தனது உதவி இயக்குநராக சேர்த்து கொண்டார் பாலு மகேந்திரா. அவனது கனவு இயக்குனர் ஆவது என்பது பல பேருக்கு தெரியாது. பாலு மகேந்திரா அழைக்கிறார் என்கிற விஷயத்தை முதன் முதலில் எங்களிடம்தான் பகிர்ந்து கொண்டான் முத்து. அவரிடம் 4 வருடங்கள் உதவி இயக்குநராக பணிபுரிந்தான். அறிவுமதி அறையும் எனது வீடும் தான் முத்துவுக்கு எப்போதும் வேடந்தாங்கல். கல்லூரி விட்டதும் அவன் நேராக வருவது என்னுடைய வீடு அல்லது அறிவுமதியின் அறையாகத்தான் இருக்கும். ஐந்து கோவிலான், சீனு ராமசாமி எல்லோரும் ஒன்றாகத்தான் இருந்தோம். ஒன்றாகவே சமைத்து சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான உறவும் கலந்த நட்பு தான் அது. அப்படி ஓடிக்கொண்டிருந்த நாட்களில் வீரநடை படத்தை இயக்கி கொண்டிருக்கிறேன். அந்த சமயத்தில் ஒரு முறை எல்லோரும் சேர்ந்து சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது முத்து, இந்த பாட்டு படத்தில் எழுதலான்னு சொல்ல வந்த வேணாம்னு நினச்சேன் அப்படின்ட்டு, இல்லை இல்லை நீயே எழுதுற என எல்லாரும் வலியுறுத்தினோம். சரி என ஒப்புக்கொண்டு பாட்டுக்கான சூழலை சொன்னேன். ஒரு சாதாரணமான கிராமத்து பெண், அவளுக்கு பல விஷயங்களில் பிரமிக்கிருக்கும், பல விஷயங்கள் பிடிச்சும் இருக்கும். அவளுக்கு என்ன என்ன பிடிக்குங்கிற மாதிரி பாட்டு வரிகள் இருக்கணும் தம்பி அப்படின்னு சொன்னேன். அவன் பெயரிலேயே பாட்டை ஆரம்பித்தான்.
முத்து முத்தா பூத்திருக்கும் முல்லைப்பூவை பிடிச்சிருக்கு என்கிற அந்த பாட்டு எல்லோரையும் கவர்ந்தது. பாட்டு முழுக்க ஹைக்கூ படிமத்திலே எழுதியிருப்பான். மிகவும் ரசனையாக இருக்கும் அந்த படிமம். காதல் தோல்விதானே ஆட்டுதாடி பிடிச்சிருக்கு, நட்சத்திரம் கால் பதிக்கும் வாத்து கூட்டம் பிடிச்சிருக்கு என அந்த பாடலின் வரிகள் இந்த பாடலை எந்த நேரமும் எல்லாரும் பாடிக்கொண்டே இருக்கும் அளவுக்கு எழுதியிருப்பான். இசையமைப்பாளர் தேவாவிடம் ஒரு முறை பாடி காட்டிய போது மெய்சிலிர்த்து போனார். அடுத்தடுத்து இயக்குநர்கள் வசந்த், ரவிக்குமார், செல்வராகவன், வசந்தபாலன் என பலரும் வாய்ப்புகளை தர புகழ் ஏணியின் உச்சத்துக்கு விரைந்து சென்றான் முத்து. பல பாடல்கள் அவனுக்கு தனித்த அடையாளத்தை தந்தன. மிக மிக எளிய நடையில் அவன் எழுதிய தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன், அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, பூக்கள் பூக்கும் தருணம், கண் பேசும் வார்த்தைகள், நினைத்து நினைத்து பார்த்தேன், முதல் மழை என்னை நனைத்ததே, உனக்கென இருப்பேன், முன் பனியா முதல் மழையா, அனல் மேலே பனித்துளி போன்ற நூற்றுக்கணக்கான பாடல்கள் நவீன காதலின் அடையாளமாக இருக்கின்றன. ஒவ்வொரு பாடல் எழுதி முடித்ததும் அதை என்னிடம் வாசித்து காட்டி எப்படி இருக்குனே என கருத்தை கேட்பதில் அவனுக்கு ஒரு ஆனந்தம். புகழின் உச்சிக்கு அவன் சென்று கொண்டிருந்த போது கூட ஒரு முறை கூட அவனுக்கு தலைகணம் இருந்ததாக நான் பார்க்கவில்லை. பாட்டெழுதி எவ்வளவு சம்பாதித்தாலும் முடிந்த அளவு மற்றவருக்கு உதவுவதில் அவனிடம் சலிப்பை நான் பார்த்ததே இல்லை. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மனநிறைவு அடைகிற மனுஷன் அவன். கணக்கு பார்த்து உதவுபவன் அல்ல, உதவியதை திருப்பி கேட்கும் பழக்கம் அவனிடத்தில் இருந்ததில்லை. அப்படி ஒரு உயர்ந்த பண்பாட்டிற்கு சொந்தக்காரனாக இருந்தான் முத்து. ஆடம்பர வாழ்க்கையை வெறுத்தவன். வாசிப்பு பழக்கம் அவனை எப்போதும் ஆக்கிரமித்திருக்கும். உலக இலக்கியங்களில் உலக திரைப்படங்கள் குறித்து அவனது பார்வை வேறு விதமாக இருக்கும். அவைகளை படித்து என்னிடம் விவாதிக்கும் போதும் தர்க்கம் பண்ணும் போதும் தமிழ் இலக்கியங்கள் மீது அவனுக்கிருந்த அசைக்க முடியாத காதலை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தனது ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் நான் ஊரில் இருந்தால் நேரில் வந்து வாழ்த்து பெற்று செல்வேன், ஊரில் இல்லையெனில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து பெறுவான். அவனது இந்த பிறந்த நாளில் அவன் இல்லை என நினைக்க போகிறதே வார்த்தைகளில் விவரிக்க முடியாத ஒன்றாக உள்ளது. தொண்டையை அடைத்து கொள்கிறது அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்கார். இந்த நா. முத்துக்குமார் பிறந்த நாள் அன்று உங்களுக்கு அவர் எழுதியதில் பிடித்த பாடலும் அவர் தமிழுக்கு ஆற்றிய அந்த பங்களிப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறதும் மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.